இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இஸ்ரவேலின் ஆயரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எங்களை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, உம்மை புகழ்கின்றேன். கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் வாழ்வை ஒளிந்திட செய்தீரே, நன்றி கூறுகின்றேன். இஸ்ரவேலே, உனது மாட்சி உன் மலைகளிலே மாண்டு கிடக்கின்றது என்று தாவீது சவுலுக்காகவும் யோனத்தானுக்காகவும் புலம்பி நோன்பு இருந்தார் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நான் மற்றவர்களின் துன்பங்களில் பங்கெடுக்கும் மனதை தாரும். மற்றவர்களின் வீழ்ச்சியில் மகிழாது சகோதர உணர்வுடனும் உறவுடனும் வாழ நல்ல மனதை தாரும். இன்பத்தில் உண்மையான நண்பனை அறிந்து கொள்ள முடியாது, துன்பத்தில் உன் பகைவனை கண்டுகொள்ள முடியும் என்று அறிவுரை தந்தவரே, என் நண்பர்களின் இயலாமைகளில் அவர்களுக்கு கரம் நீட்டவும் அதனால் என் வாழ்வில் உமது ஆசீர்வாதங்களை பெற்றிடவும் அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறைவேண்டலில் நிலைத்திருங்கள் என்றவரே, துன்பமும் கவலையும் என்னை நெருங்கும் வேளையில் அதிகமாய் உமது அன்பிற்காக ஏங்கும் வரம் தாரும். இந்த நாளை உமது பரிசுத்த திருக்கரம் தருகின்றேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன், அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்ற உயிருள்ள வார்த்தையில் எனக்கும் என் குடும்பத்திற்கும் வாழ்வு தர வேண்டுமாய் இயேசு என்ற அதி தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.